சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி வந்து நம்ம சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரியில் தான் இருக்கோம். சிறுவாபுரி முருகன் கோவில் செவ்வாய்க்கிழமையில ரொம்ப விசேஷமானது. அதனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில இங்கே கூட்ட நிலவரம் எப்படி இருக்குது, இந்த கோவிலை பற்றி, இந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஆறு வாரம் தொடர்ந்து இந்த கோவிலுக்கு வர்றது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம். நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறணும் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை, இப்போ சொந்த வீடு தான் இந்த கோவிலோட முக்கியமான இதுவே. சொந்த வீடு அமையணும்னு நினச்சிட்டு இந்த கோவிலுக்கு வரவங்க வந்து அதிகம். சொந்த வீடு வந்து அமையணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமை வந்தாங்கன்னா அவங்களுக்கு சொந்த வீடு அமையிற வாய்ப்பு. திருமண தடை திருமண தடை நீங்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த கோவிலுக்கு வரணும். திருமண தடை நீங்கி நம்மளுக்கு திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஆறு செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு வர்றது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம். இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து மரகத கல்லால் ஆன மயில், அப்புறம் வந்து தென்மேற்கு திசையில் மரகத கல்லால் ஆன சூரிய பகவான், அதற்கு எதிர்நோக்கியே வந்து முரு விநாயகர் பெருமான், அவரும் வந்து மரகதத்தாலான விநாயகர் பெருமான் தான். அப்படியே சுற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா ஆதி மூலவரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா காலபைரவர் சுவாமி, அவரும் மரகதத்தால் ஆனவர் தான். இவங்க எல்லாரையும் வணங்கிட்டு ஆறு வாரம் தொடர்ந்து இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நம்ம நினைச்ச காரியம் எல்லாமே நடத்தி கொடுப்பார் முருகர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.